ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், விரால் மீன் கிணத்துல வந்து எவ்வளோ பெருசு மேய்ஞ்சிட்ருக்குங்க. இப்போ அதை பிடிக்க தாங்க வந்து நான் இப்போ தூண்டில் எடுத்துகிட்டு வரேன். இங்கே பாருங்கள், அதை எடுத்துகிட்டு வரேன் பாருங்கள். இங்கே தான் அந்த வந்து கெண்டெல்லாம் கோர்த்து போகிறது இல்லைங்க. அங்கே இருக்கிற மண்புழுவை கலாரி நோண்டி அந்த மண்ணில் இருக்கிற புழுவை எடுத்து நான் வந்து தூண்டில் வந்து கோர்த்து அதை தாங்க இப்போ போட போகிறேன். இங்கே பாருங்கள் எப்படி நான் நோண்டி அதை எடுத்து கோர்த்து போடுறேன்ட்டு பாருங்கள். பாருங்கள் பாருங்கள், எந்த அளவுக்கு அந்த மீன் அடிக்குதுன்னு பாருங்கள். சரியான சைஸ் இருக்கும் போல இருக்குதுங்க இந்த கிணத்துல. இது வந்து யாரும் பிடிக்காத இருக்காங்க. அங்கே பாருங்கள் எப்படி எப்படி இது பண்ணுதுங்கன்ட்டு. மீன் ஏன்னா நிறைய இருக்கும் போல இருக்குதுங்க. அதனால் வந்து இப்போ பிடிக்கலான்னு நீங்கள் எப்படி பிடிக்கிறான்னு பாருங்கள். அது எவ்வளோ சைஸில் இருக்குதுன்னு பாருங்கள். இப்போ உள்ளே போட போகிறேங்க தூண்டில். மண்புழு கோர்த்தாச்சு. இங்கே பாருங்கள், போடுறேன். போட்டு இது இப்போ இழுக்க போகிறேங்க. எந்த அளவுக்கு சைஸு, எந்த சைஸ் மாட்டுதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த வீடியோ கண்டிப்பாக நல்லா பார்த்துக்கிட்டே இருக்குங்க. எந்த அளவுக்கு மீன் இருக்குதுன்னு பாருங்கள். இப்போ தாங்க தூண்டில் போட்டு இதை கொத்துதுங்க. கொஞ்சம் இது பண்ணி இழுத்து விட்றேன். அதுக்கப்புறமேட்டு இப்போ இழுக்க போகிறேன். இன்னும் வந்து அந்த மீன் வந்து தாங்க ஸ்லைட்டாக கொத்திகிட்ருக்கு. அந்த வந்து இன்னும் அந்த தக்கு இழுக்கலை. அந்த தக்கு இழுத்த உடனே இப்போ வெளியே இழுத்து பார்ப்போமுங்க. அதனால தாங்க வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இழுக்குதுங்க இழுக்குதுங்க இழுக்குதுங்க. இங்கே பாருங்கள், இழுத்துச்சுங்க. வா வா வா, எவ்வளோ பெருசு பாருங்கள். ஐயா ஐயா, வா, சரியான சைஸுங்க அந்த மீன். இங்கே பாருங்கள் பாருங்கள் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். சரியாக இருக்குங்க. அது உண்மையிலே வேறு லெவலுங்க. இந்த மண்புழு கோர்த்து போட்டு பிடிச்ச முதல் மீனுங்க இது. உண்மையிலே சூப்பருங்க. எல்லாம் வந்து கண்டை தாங்க கோர்த்து போடுவாங்க. நாங்கள் வந்து கண்டெல்லாம் கோர்த்து போடுறது இல்லைங்க. மண்புழுவே வந்து கோர்த்து போட்டால் மீன் மாட்டுதுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு மாட்டம் நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. இவ்வளோ பெரிய சைஸில் இருக்குதுங்க மீன். பரவாயில்லைங்க, நல்ல ஒரு பெரிய மீனாக தாங்க மாட்டுச்சு. எனக்கு பெரிய சைஸாக தாங்க மாட்டுச்சு. இப்போ அடுத்தது இன்னொரு மீன் தூண்டில் போடுறேங்க. அதில் வந்து வேறு என்ன மீன் கிடைக்குதுன்ட்டு பார்க்கணுங்க. இப்போது பார்க்கலாங்க என்ன மீன் கிடைக்குதுன்ட்டு. ஓ, அடுத்த தூண்டி நான் போட்டு ரெடியாக வச்சுட்டு இருந்தேங்க. இப்போ அதில் ஏதோ ஒன்று கட்சி இழுக்கிற மாதிரி தெரியுது. வா வா, பாருங்கள் பாருங்கள், மறுபடியும் இன்னொரு மீன் மாட்டிக்கிச்சிங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு இதுலேயும் வந்து விரால் மீன் தாங்க மாட்டியிருக்கு. அதே மாதிரி இது அந்த மாதிரி நான் ஃபஸ்ட்டு பிடிச்சதை விட கொஞ்சம் சின்ன சைஸ் மாதிரி தெரியுதுங்க இது. பாருங்கள் பாருங்கள், எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். நல்லா இருக்குங்க அருமையாக. அந்த மீன் வந்து இப்போ தாங்க நம்மளுக்கு பிடிக்கிறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஓகே, சூப்பருங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அந்த விரால் மீன். நான் கூட சின்னதுன்னு நினச்சேன், பார்த்தா கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லைங்க, பெருசாக தாங்க மாட்டியிருக்கு அதுவும். இப்போ அடுத்ததுக்கு போடுறதுக்கு வந்துருங்க. அடுத்த தூண்டி இப்போ அடுத்தது போடுறதுக்கு இப்போ இதில் என்ன மாட்டுதுன்னு பார்க்கணுங்க. எப்படி மாட்டுதுன்னு பார்க்கலாம். வெயிட் பண்ணி தாங்க பார்க்கணும். வேறு எதனா மீன் இருக்கானான்ட்டு, இல்லை விரால் மீனே மாட்டுதா என்னான்ட்டு வந்து பார்க்கணுங்க. நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குங்க அந்த மீன் பிடிக்கவே. நீங்களும் முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் பக்கத்தில் ஏரி, குளம், கிணறு அது மாதிரி இருந்துச்சுனாக்கா. அங்கே பாருங்கள் பாருங்கள் பாருங்கள், மறுபடியும் இருக்குதுங்க மீன். ஓ ஐயோ, பாருங்கள், மறுபடியும் வந்து எவ்வளோ சைஸு ஒரு மீன் வந்து கிடச்சிருக்கு பாருங்கள். உண்மையிலே இது வேறு லெவலுங்க. போட்ட உடனே ஆனால் கொஞ்சம் ரொம்ப வெயிட் பண்ணி தாங்க இதெல்லாம் ஒன்று ஒன்றும் பிடிச்சேன்.
உண்மையிலே பாருங்கள், அது எந்த அளவுக்கு கிடச்சிருக்குங்கன்ட்டு. உண்மையிலே வேறு லெவலுங்க. 3 மீன் பிடிச்சேங்க.